ஓம் சாந்தி. நான் இப்பொழுது அனைத்து வித எண்ணங்களையும் குறைத்து என்னுடைய உடலையும் மனதையும் அமைதியாக்குகின்றேன். நான் என்னுடைய மனதை பலவித குழப்பங்களிலிருந்து, கேள்விகளிலிருந்து சில நேரத்திற்காக அவை அனைற்றையும் நிறுத்தி வைக்கிறேன். நான் என்னுடைய உடலை முற்றிலும் அமைதியாக்குகின்றேன். ஒவ்வொரு உறுப்பும் மிகவும் அமைதியாகுகின்றது. இந்த உடலிலிருந்தே என்னுடைய ஆன்மாவை நான் உணர்கின்றேன். என்னுடைய அனைத்து பொறுப்புகளையும் கவலைகளையும் சில நேரத்திற்காக மறக்கின்றேன். இந்த நேரம் எனக்காக மட்டுமே. இந்த நேரம் நான் எனக்காகவும் என் தியான பயிற்சிக்காகவும் நான் உபயோகம் செய்கின்றேன். என் மனதை நான் தியான நிலைக்கு கொண்டு செல்கின்றேன். இப்பொழுது என்னோட மனம் என்னுடைய உடம்பிலிருந்து, என்னுடைய பலவிதமான வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து விடுபடுகின்றது. இந்த விடுபட்ட நிலையில் என் மனம் மிகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் என்னுடைய புத்தி குளிர்ந்த நிலையில் உள்ளது. இப்பொழுது நான் என் மனதை ஒரு அமைதி சரணாலயத்திற்கு கொண்டு செல்கிறேன். இந்த சரணாலயம் என் மனதில் நான் உருவாக்குகின்றேன். அது ஒரு இயற்கை இடமாக இருக்கலாம், மலைப்பகுதியாகவோ, அருவி நிறைந்த இடமோ, மலர்கள் நிறைந்த தோட்டமோ, எதுவாகவே இருக்கலாம். கடற்கரை அருகில் எனக்கு பிடித்தமான ஒரு இயற்கை காட்சியாக நான் என்னுடைய சரணாலயத்தை உருவாக்குகின்றேன். என்னுடைய மனக்கண்களில் மூலமாக இந்த இயற்கை இடத்திற்கு என் மனதை நான் கொண்டு செல்கிறேன். இந்த இயற்கை இடத்தில் யாரும் வர முடியாது. நான் மட்டுமே இந்த இடத்திற்கு செல்ல முடியும். நான் ஒரு இயற்கை காட்சியை தேர்ந்தெடுக்கின்றேன். அந்த இடத்தில் இருக்கும் என்ன மனம் வீசுகின்றது, அங்கிருக்கும் காற்று எப்படி வீசுகின்றது, என்னுடைய கால்கள் கடற்கரை மணலிலோ அல்லது பூந்தோட்டங்களில் உள்ள புல்லிலோ என்னுடைய கால்கள் படுகின்றதை நான் உணர்கிறேன். என்னை சுற்றி மிகவும் அழகான இயற்கை காட்சி உள்ளது. இந்த இடத்தில் நான் என் மனதை நிலைநிறுத்தி அங்கிருக்கும் அமைதியை நான் உணர்கின்றேன். இந்த ஸ்தலத்தில் யாரும் வர அனுமதிக்கப் போவதில்லை. இந்த இடத்தில் நான் மட்டுமே, நான் என்னுடைய ஹையர் செல்ஃப், என்னுடைய உயர்ந்த ஆன்மாவை நான் பார்க்கின்றேன். என் ஆன்மாவில் உள்ள நல்ல குணங்கள், நல்ல விசேஷ தன்மைகள், என்னுடைய வெற்றிகள், என்னுடைய மகிமையை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த இடம் மிகவும் அழகாகவும் புத்துணர்ச்சியை கொடுப்பதாகவும் என்னை முற்றிலும் வேறொரு இடத்தில் கொண்டு செல்கிறது. நான் என்னுடைய உலக பொறுப்புகள் மற்றும் வாழ்க்கையின் பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்ற என்னுடைய சரணாலயம் இது. இந்த சரணாலயத்தில் எனக்கு தேவைப்பட்டால் நான் என்னுடைய கடவுளை அழைத்து வரலாம். அவருடைய கம்பெனியை, அவர் என்னுடன் இருப்பதை நான் உணரலாம். அவர் எனக்காக பல அறிவுரைகள் மற்றும் சக்திகளை அந்த இயற்கை இடத்தில் எனக்கு கொடுக்கலாம். நான் மற்றும் கடவுள், வேறு எதுவும் அந்த இடத்தில் கிடையாது. வேறு எந்த ஒரு மனிதனையும், எனக்கு எவ்வளோ பிடித்தமான மனிதன் இருந்தாலும் அவர்களை நான் அந்த இடத்தில் கொண்டு வர மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய தூயமான ஆத்மாவை உணரக்கூடிய இடம் இந்த என் மனக்கண்ணிலால் நான் பார்க்கக்கூடிய இந்த சரணாலயம், Inner sanctuary.
இந்த இடத்தை நான் எவ்வளவு தூரம் நினைத்து பார்க்கிறேனோ அந்த இடத்தில் நான் அமைதியையும் அன்பையும் சக்தியையும் உணர்கிறேனோ, இந்த இடம் நான் திருப்பி நினைக்கும் போது எனக்கு அதை திரும்பி கொடுக்கும். இந்த சரணாலயத்தை நான் உருவாக்குகின்றேன் என்னுடைய மனதில். எப்போ எனக்கு வேண்டுமானாலும் எல்லாத்தையும் மறந்து என் மனதின் மூலமாக இந்த இடத்தை நான் சென்று அடைய முடியும். அங்கே எனக்காக என்னுடைய உயர்ந்த ஆத்மா, என்னுடைய ஹையர் செல்ஃப் மற்றும் நான் விருப்பப்பட்டால் பகவானும் அங்கே எனக்காக காத்து கொண்டிருக்கிறார். இந்த நினைவிலிருந்து நான் மெது மெதுவாக அனைத்து சக்திகளையும் அமைதியையும் உணர்ந்த பின் மெது மெதுவாக நான் என் ஆத்மாவை மீண்டும் என் வாழ்க்கை என்றும் பாத் ரோல் என்ற நினைவில் கொண்டு வருகிறேன். அந்த சக்தியையும் அந்த அமைதியையும் என்னுடைய வாழ்க்கையில் நான் மீண்டும் அந்த வைப்ரேஷன்ஸை அனுப்புகிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை இப்பொழுது மிகவும் ரிலாக்ஸாகவும் சக்திசாலியாகவும் புதிய கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றேன். என்னுடைய சரணாலயம் எனக்கு மிகவும் அமைதியையும் சக்தியையும் தந்துவிட்டது. இந்த வைப்ரேஷன்ஸை நான் எல்லாருக்கும், என்னுடைய குடும்பம், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பழக்கத்தில் வரக்கூடிய அனைவருக்கும் இந்த அமைதி என்ற வைப்ரேஷன்ஸை நான் பரப்புகிறேன். மீண்டும் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடருகின்றேன். எனக்கு தெரியும், எப்பொழுது வேண்டுமானாலும் என்னுடைய சரணாலயம் எனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஓம் சாந்தி.